அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வருந்தத்தக்க விஷயம். மதியம் மூணு மணிலேருந்து மூணு பத்து வரைக்கும் லைவ்ல இருந்த மூணே பேர் இருந்தாங்க. யாருமே கமெண்ட் பண்ணலை. பத்து நிமிஷம் வேஸ்ட்டாக போய் லைவை ஸ்டாப் பண்ண வேண்டியதாக போச்சு. லைவ்ல வரவங்க சேனலை வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மாதிரி வரா மாதிரி வச்சா தான் உங்களால் லைவ் வர முடியும். நாளைக்கும் முயற்சி செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ பேர் மூணு மணிக்கு ஜாயின் பண்ணுறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. நான் என்னோடய வேலைகளை முடிச்சுட்டு கரெக்டாக மூணு மணிக்கு ஜாயின் பண்ணிடுவேன். நீங்கள் இல்லாத ஒரு காரணத்தினால லைவை வந்து கண்டினியூ பண்ண முடியல. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கும் செய்கிறதுக்கும் ரெடியாக இருக்கும். இது இப்போது பஞ்சாங்கத்துக்கு போகலாம். பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோம்னா தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, வைகாசி மாதம் முப்பத்தொன்று, விஸ்வாவசு வருடம், சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் மூணு நாற்பத்தேழு வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் மறுநாள் காலையில் இ பன்னெண்டு இருபத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவோண நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கிறதும் விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை, இரவு பத் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுற உகந்த நாள். கண்டினியூஸாக போடுறவங்க கம் தவறாமல் போடுங்க. நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தைந்துலேருந்து பத்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளே விளக்கு போடலாம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தைந்துலேருந்து மூணு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை ஐந்து நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஏழு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. திருதிய திதியில் பாட்டு இசை சம்மந்தமான விஷயங்களை கற்றுக்கிறதும், அழகு கலை கற்றுக்கிறதும், வீடு கட்ட ஆரம்பிக்கிறதும், வீடு குடி புகுதலும் செய்கிறதுக்கு நல்லது. உத்திராட நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள் தான். கருவுரை, சீமந்தம், பெயர் சூட்ட, திருமணம் செய்கிறது, புது வீடு புக, குளம் கிணறு வெட்ட, பயணம் மேற்கொள்ளலாம் உகந்த நட்சத்திரம் உத்திராடம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அச்சம், ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு பரிசு, கடக ராசிக்கு எதிர்ப்பு, சிம்ம ராசிக்கு புகழ், கன்னி ராசிக்கு நட்பு, துலாம் ராசிக்கு பெருமை, விருச்சிக ராசிக்கு குழப்பம், தனுசு ராசிக்கு நற்சொல், மகர ராசிக்கு இன்பம், கும்ப ராசிக்கு சோர்வு, மீன ராசிக்கு தாமதம். இது ஒற்றை வார்த்தை ராசி பலன். கிரக நிலைகளை வச்சு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா முதல் ராசி மேஷ ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் லைவ் வரவங்க கமெண்ட்டில் ராசியும் லைவ்னும் மென்ஷன் பண்ணுங்கள்.
உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செய்திகள் நிறையவே இருக்குது. இருந்தாலும் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வரவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல உயர் பதவிகளோ இல்லை பதவி உயர்வோ புது வேலை வாய்ப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நண்பர்களோட உதவி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். நாளை முழுக்க வளமான நாளாக தான் இருக்குது. தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. முக்கிய இலக்குகளை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு மனநிறைவு நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்திறன் மூலிமா உங்களுக்குள்ளே மறைந்திருக்கிற திறமையை வெளிப்படுத்தி சாதகமான பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு, உங்களோட செயல்முறை, அதே மாதிரி திட்டமிட்டு நீங்கள் செய்கிற விதம் எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் உங்களோட செயல் இன்னைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நட்பான அணுகுமுறை, மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மாலை நேரங்களில் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். துணையோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் இனிமையான தருணங்களும் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை அதிகமாகவே இருக்குது. வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத வகையிலிருந்து பண வரவு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஊக்கத்தொகை இல்லைன்னா எதிர்பாராத லாட்ரி மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், கொடுத்த கடன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்துலேயும் எந்த பாதிப்பும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தை எடுப்பீங்க. சுகமாக இந்த நாளை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு பசங்களால் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு உங்களோட வேலைகளில் பொறுப்புகளோ நிதானமும் தேவை. குடும்பத்திலையும் எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். சிலர் பார்த்தீங்கன்னா வேலையில் வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது. தொழில் விஷயமா பயணங்கள் மூலிமா அலைச்சல் இருக்கும். அலைச்சலுக்கு பின்னாடி பலன் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. மனசில் எதிர்பாராத சாரி எதிர்மறையான விளைவுகள் நிறையவே இருக்குது. நெகட்டிவாக யோசிக்காதீங்க, அது நெகட்டிவாக தான் நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு புத்திசாலித்தனமாக அணு எல்லா விஷயத்தையும் அணுகி நல்ல ஒரு மனசை பாசிட்டிவாக நாளை வச்சுக்கிட்டு அமைதியாக வச்சுக்கிட்டு கொண்டு போனீங்கன்னா எந்த விஷயத்தையும் சமாளிக்க முடியும். உங்கள் அணுகுமுறையில் பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை செய்யும் போது தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். புத்திசாலித்தனமாக பொறுமையாக நிதானமாக எந்த சூழ்நிலையும் கையாளுங்க. யோசித்து செய்கிற காரியங்களில் பிரச்சனை இல்லை. அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொணக்கூட கருத்து வேறுபாடு ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிருங்க. இல்லைன்னா எந்த ஒரு வாக்குவாதமும் ஏற்பட்டாலும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் அப்படியே கட் ஷார்ட் பண்ணி வெளியில் கூப்பிட்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் மாறும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. பணத்தில் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறதாவது பண்ணுங்க. இல்லை கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். சின்னதாக கால் வலி, விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் அமைதியாக போகும். பட் அடுத்த ராசி மிதுன ராசி. உங்களோட ராசிக்கு குழப்பங்கள் நிறைஞ்ச நாள், பிரச்சனைகள் நிறைஞ்ச நாள். எதை செஞ்சாலும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக சூழ்நிலையை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செய்யுங்க, அவசரப்படாதீங்க. யோசித்து ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. தேவையில்லாத வீண் வாக்க வாதம்லாம் தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் பெரிய முதலீடோ பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கலையோ ரொம்பவே கவனம். புதிய முயற்சிகளை தள்ளி வைங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நாள் முழுக்க பொறுமையாக நிதானமாக கையாண்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் அமைதியை தரும். முடிஞ்ச அளவுக்கு அதை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் பயனுள்ள நாளாக போகும். பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு சுற்றி இருக்கிறவங்கள அனுசரிச்சியும் பொறுமையும் நிதானத்தோடையும் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பதட்டம் காரணமாக த தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. தவறை செஞ்ச பின்னாடி அதை சரி செய்ய முடியாது. அதுக்கு முதலில் முதலாவே ரொம்பவே தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. திட்டமிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்வுபூர்வமாக நடந்துக்குங்க. கோவப்படாதீங்க. எந்த ஒரு உணர்ச்சிகளையும் காட்டாதீங்க. உங்களோட பதட்டத்தையும் உங்களோட கோபத்தையும் தொணக்கிட்ட காமிச்சு டென்ஷன் ஆகி ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாமல் மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட கவனக்குறைவு காரணமாக பணத்தை கையாளும் போத கவனமாக பார்த்துக்குங்க. இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விரயங்களும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கொஞ்சம் செலவு செய்யும் போத கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்பந்தமானும் பதட்டத்தினாலையும் தோல் சம்பந்தமான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் வகை பதார்த்தம், கார பதார்த்தம் தவிர்த்து தவிர்த்துருங்க. அடுத்த ராசி கடக ராசிக்காரங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி கொஞ்சம் தெளிவும் சந்தோஷமும் கூடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்களால் பெருமை சேரும். நல்ல ஒரு நம்பிக்கையும் உறுதியும் நிறைஞ்சிருக்கிற நாளாக இருக்கும். சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்குது. மொத்தத்தில் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கை நிறைஞ்ச நாளாக இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தரும். வேலை செய்கிற இடத்துல புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். புதிய தொழில் முயற்சிக்கு நல்ல ஒரு நல்ல பலனை ஏற்பா எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் சீராகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. பிளான் பண்ணிங்கன்னா நாள் உங்களுக்கு நூறு சித சதவீதம் சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மனசளவில் நல்ல ஒரு வலுவோடவும் புத்துணர்ச்சியோடும் இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செய்கிற வேலைகளை வேகமாக இல்லாமல் விவேகமாக செஞ்சு நல்ல பேர் எடுக்கவும் நேரத்துக்கு முடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். நல்ல ஒரு செயல்திறன் உங்ககிட்ட இருந்து உங்களோட திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு க பேச்சு, பேசுகிற விதம் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அன்பாக நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் சில விஷயங்களை அதிகமாக பேசுகிறதுனால நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பணம் நல்லாவே இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக தான் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. தேவையான பொருளை வாங்குவீங்க. பயனுள்ள வகையில் செலவு, கவலை இல்லாத பணத்தை கையாளலாம். கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். உங்களோட மன உறுதியும் தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். பாதிப்பில்லை. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வரவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட ஒரு வேகமும் விவேகமும் நல்லா இருக்குது. சுறுசுறுப்பான நாளாக தான் இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கும் உங்களுக்கு வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கை உணர்வு நல்லாவே இருக்கும். அதனால் செய்கிற விஷயங்கள் ச காரியங்கள் எல்லாத்துலேயுமே எளிதாக வெற்றி கிடைக்கும். உங்களோட யோசித்து செய்கிற முறை சில விஷயங்களில் பின்விளைவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். பயனுள்ள முடிவுகள் மூலியமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மன மகிழ்ச்சி தர அளவுக்கு சில நிகழ்வுகள் நடைபெறவும் கொடுத்த கடன்கள் வசூலாகவும் மகிழ்ச்சியான நாளாகவே இருக்குது. க வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. செய்கிற வேலைக்கு நல்ல அங்கீகாரம் இருக்குது. வேலைகளை உற்சாகமாகவும் ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல ஒரு அங்கீகாரம் பாராட்டும் கிடைக்கும்.
நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு நாளாக தான் இந்த நாள் சிம்ம ராசிக்கு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு புரிதல், அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யூன்யமும் மகிழ்ச்சியும் நிறையவே இருக்குது. பல விஷயங்களை பேசி முடிவெடுக்கிறதுக்கு நாள் பயன்படும். சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சரளமாகவே இருக்கும். வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சியான நாளாக தான் இந்த நாள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். குறைஞ்சது இருபது இருபத்தஞ்சி கமெண்ட் வந்தால் மட்டுமே லைவுக்கு நான் வருவேன். உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகம். தொழிலில் வியாபாரத்தில் மறைமுக எதிரிகளால், அதாவது எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கிற பலன்கள் கிடைக்காது. உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பய உணர்வும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கோங்க. சீரியஸாகவோ சென்சிட்டிவாக எடுத்துக்கிட்டு பதட்டப்பட்டு காரியத்தை கெடுக்காமல் இருந்தால் சரி. பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் கொஞ்சம் நம்பிக்கையை தரும். கவனத்தோட பொறுப்போட செயல்பட்டிங்கன்னா வீண் விரயங்களையும் வீண் செலவுகளையும் தவிர்க்க முடியும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாதீங்க. செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. வேலைகள்லையும் நிறையவே கவனமாக இருக்கணும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூடுதல் பொறுப்புகள் இருக்குது. கவனத்தோட வேலை செஞ்சிங்கன்னா பணியில் ஆர்வம் இருக்கும். இல்லைன்னா ஏதோ சலிப்பு தட்டின மாதிரி உங்களோட வேலைகளை செய்வீங்க. விருப்பம் இல்லாமல் ஏனோ தானோன்னு செய்கிறனால தவறுகளும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அது எதிர்காலத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது, எதிர்கால வளர்ச்சியை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனுஷ மனைவிக்குள்ள எல்லா விஷயத்தையும் தீவிரமாக சீரியஸாக எடுத்துட்டு உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட காமிச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை எழுப்பி வாக்குவாதங்கள், விவாதங்கள், மோதல் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. கவனமாக சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறது நல்லது. அடங்கி போனாலும் பரவாயில்ல, எகிரி குதிக்கிறேன்னு குதிச்சு தப்பாக மாட்டிக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணிசமான தொகை கிடையாது. கையில் இருக்கிற பணம் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக அளவு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் கம்மி. செலவுகளும் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள்னால செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க.
அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு உடல்நிலையில் சோர்வும் மந்தமும் இருக்குது, குழப்பம் பாதி குழப்பம் இருக்குது. காலையிலேருந்து ஏற எழுந்திருக்கும் போதே ஏதோ ஒரு வருத்தம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும், அதுவும் வீண் செலவு. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும். தொழிலில் கூட்டாளிகளோட ஆலோசனைகள் கேட்டிங்கன்னா அவங்க அதன் மூலிமா லாபம் கிடைக்கும். கடன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. நாளை மட்டும் அதிகமான முன்னேற்றம் கிடைக்கும்னு எதிர்பார்க்காம நாளை சாதகமாக கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட விருப்பங்கள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிறதுனால சிந்தனைகள் அதிகமாக இருக்குது, அது குழப்பங்களை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. அமைதியாகவும் உணர்ச்சி ப வசப்படாமலும் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட பிரச்சனை இல்லாமல் இருக்க நல்லுறவும் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. குறிப்பாக சொன்னோன்னா உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். பாராட்டு பேர் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா போதும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட பிரச்சனை என்னன்னே தெரியாமல் நாள் ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அது என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அமைதியாகவும் கட்டுப்பாடோடவும் துணக்கூட அணுகிறது நல்லது. அப்படி பண்ணிங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு பேசி முடிவெடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவே கடினம். நல்ல பணப்பழ பணப்பழக்கத்துக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. அதனால் கையில் இருக்கிற பணத்தை சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, தொலைக்காமல் விரயம் பண்ணாமல் பார்த்துக்குங்க. அமைதியாக கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சலும் பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்படலாம். தியானம் செய்கிறது, ஓய்வு எடுக்கிறது, அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி கட விருச்சிக ராசி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறவினர்களோட வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வெற்றிகரமான நாள். நீங்கள் மகிழ்ச்சியோட உங்களோட பணிகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட உங்ககிட்ட அதிக ஆற்றலும் விழிப்புணர்வும் நிறையவே இருக்குது. உங்களோட வளர்ச்சியில் உங்களுக்கு மனநிறைவு இருக்கும். சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு போட்டி பொறாமைகள் குறையும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய மாற்றங்கள் செய்கிற ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஏற்றம் தரம் செல்வ செழிப்பான ஒரு நாளாக இருக்குது. வர வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் இருக்குது. எல்லா வேலைகளையும் தன்னம்பிக்கையோட தன்னிச்சையாகவே செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ, புதிய பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது அதிக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது. வா வேலையை சுமூகமாக மகிழ்ச்சியோடு செஞ்சு முடிப்பீங்க.
நல்ல ஒரு திருப்தியான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை மகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி சில பிரச்சனைகளை தீர்க்கவும், எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு முடிவெடுக்கவும், வெளியில் போகிறதுக்கு ஜாலியாக இருக்கிறதுக்கும், மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. நல்ல ஒரு அக்கௌண்ட்டில் சேமிக்கிற அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வரவுகள் நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். கவலை இல்லை. சந்தோஷமான செலவுகள், பயனுள்ள செலவுகள், அதனால் வருத்தப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு ப பாதிப்பும் இல்லை. உங்களோட தைரியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தை நல்லாவே தக்க வச்சுக்க வாய்ப்பு உண்டு. அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பண வரவு சுமாராக தான் இருக்கும். ஆனால் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை தாமத நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் இலக்குகளை அடைய நிறையவே தடை தாமதங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் பொறுமையாக அணுகிறது நல்லது. அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது உங்களோட மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுக்கும். புதிய முயற்சிகள் முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். தெய்வ வழிபாடு நல்லதுன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். ஊழியர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். கடினம் தான், நிறைய வேலை இருக்குது. தவறான புரிதல் கூட வேலை செய்கிறவங்களோட வேணாம். எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லி பிரச்சனை இல்லாமல் உங்களோட வேலைகளை நீங்களே கொஞ்சம் கண்ணும் கருத்துமா தவறுகள் இல்லாமல் கவன சிதவு இல்லாமல் செஞ்சிங்கனாலே போதும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட்ட அன்பும் மதிப்பும் இருக்கிற மாதிரி நாளை கொண்டு போங்க. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு உறவுக்குள்ளே பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறது, சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. செலவுகளை கட்டுப்படுத்துங்க, இல்லைன்னா தள்ளி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒவ்வாமை மாதிரி பிரச்சனை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு யாருக்கு தேவையோ இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் அமையும். குடும்பத்தில் சந்தோஷமும் நல்ல ஒரு அமைதியும் நிம்மதியும் நல்லாவே இருக்குது. துடிப்பான நாளாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள்லாம் தவிர்த்துட்டு நாள் முழுக்க ஜாலியாகவே மகிழ்ச்சியாகவே கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நிறைய கலவையான ஒரு நாள். பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்குது. சூழ்நிலைகளை கவனமாக கையாளுறது நல்லது. வேலையில் கவனக்குறைவு இல்லாமல் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. லாபம் வியாபாரத்தில் ஓரளவுக்கு இருக்கும். பொருளாதார தடைகள் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி நாள் முழுக்க திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் சுமூகமாக போக வாய்ப்பு உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். புத்திசாலித்தனமாக எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கனாலே போதும். பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. யார் கூடயும் தேவையில்லாத பேச்சோ தேவையில்லாத கமெண்ட்டோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அது உங்களோட பிரச்சனை. நீங்கள் எந்த விஷயத்துலையும் தலையிடாமல் இருந்தாலே அது உங்களுக்கு நல்லாவே போதும். யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதை குறைங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. முடிஞ்சால் அவங்க கூட வெளியில் போங்க, மனசு விட்டு பேசுங்க. நாள் சுமூகமாக போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இருக்கத்தான் செய்து பணத்தை கொஞ்சம் கையாளும் போது கவனமாக பார்த்து செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பசங்கக்கிட்ட பசங்களோட வெளியில் போகும்போது அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. அத்தியாவசியம் ஓகே, அனாவசியத்தை தவிர்த்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கால்வலி தொடவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க, மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கோங்க தேவைப்பட்டால். மற்றபடி பாதிப்பில்லை. அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைவ் வரவங்க லைவும் கமெண்ட் பண்ணி உங்கள் ராசியும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த காரியத்தையும் துணிச்சலோட உற்சாகத்தோட செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆனாலும் பதட்டம் குழப்பம் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் உறவினர்களால் மனசங்கடங்கள் ஏற்படலாம். புதிய தொழில் சம்பந்தமாக தொடங்குற முயற்சிகளில் தடைகள் கொஞ்சம் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த வங்கி கடன் கொஞ்சம் தாமதமாகி கூடிய விரைவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் பொறுமையை காத்திங்கன்னா போதும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் குடும்பத்துக்குள்ளேயோ வேலை செய்கிற இடத்துலையோ மூடி மறைச்சிலாம் நாளை கொண்டு போகாதீங்க. ஓப்பன் புக்காக இருந்தீங்கன்னா நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகலாம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். அதை சந்திக்கும் போது சில சவால்கள், தடைகள் இருக்கத்தான் செய்யும். நேரத்தோட உங்களோட வேலைகளை முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. உங்களோட பதட்டத்தை வேலையில் காட்டாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். நாள் கொஞ்சம் அமைதியாகவே போகும். சனிக்கிழமை தான் பெரிய பாதிப்பு இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசுகிறத தவிர்த்துட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லது. நாளை சிறப்பானதாக ஆக்கி கொள்றதுக்கு அமைதியாக சில விஷயங்களை பேசுங்க. புரிந்து புரிஞ்சிக்கிற மாதிரி சில விஷயங்களை எடுத்து சொல்கிறது நல்லது. கோபம் வேண்டாம், உணர்ச்சி வசப்பட வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. பண விரயங்கள் நிறைய இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். வயிறுலேயும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி மீன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைவ் வரவங்க உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் இருபது பேருக்கு மேலே வந்ததுன்னா கண்டிப்பாக அன்றைக்கி லைவ் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். கூட பிறந்தவங்களோட இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி நல்ல ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. உங்களோட ஆரோக்கியமும் சிறப்பாக தான் இருக்கும். உங்ககிட்ட அதிர்ஷ்டம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. இன்றைக்கி எல்லா நாள் முழுக்க செய்கிற செயல்கள், காரியங்கள் உங்களோட திறமைகளை பயன்படுத்தி திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. எடுத்த எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்கள் தீட்டுறதுக்கும் சில முயற்சிகள் எடுக்கிறதுக்கும் நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிவுகள் எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. உங் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலம் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை விஷயமா பயணங்களால் வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல செய்தி காத்திருக்கு. உங்களோட திறமைகளை நிரூபிக்க நல்ல வாய்ப்புகள் இருக்குது. திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போவீங்க. இனிமையான தருணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துணைவியோட இனிமையாக அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அதிக அளவில் சின்ன சின்ன முதலீடுகள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இது உதவியாக இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. பண விஷயத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. லாபகரமான ஒரு நாளாக தான் இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் வரும்போது லைவ் போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வியூவர்ஸ் அதிகமாக அவங்களோட கமெண்ட் தான் எங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்றது எங்களுக்கு முக்கியமாக இருக்கும். யாருக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்கன்றதுக்காக உங்களோட ராசியும் லைவ்னு கெ கமெண்ட் பண்ணுங்கள். தேவை என்னைக்கு வந்து ஒரு அதிகமான கமெண்ட் வருதோ, நான் இரவில் காலையில் போடுற ராசி பலன் மதியம் மூணு மணிக்கு தான் லைவில் வரப்போகிறேன். அதுதான் ஸ்டாண்டர்ட் டைம். எல்லா ஊருக்கும் குறிப்பாக சொல்லணும்னா மலேசியாவுக்கு ம மணி ஐந்தரை மாலை ஐந்தரை ஐந்து முப்பதுக்கு வரா மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க. சில விஷயங்களை பேசுறதுக்கும் உங்களோட சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அனைவரோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.